அறிஞர் அண்ணா ஒரு அருங்குண பெட்டகம், மனித நேயத்தின் மாண்புமிகு தலைவர். இன்று அந்த அண்ணலுக்கு நினைவு நாள். அந்த நாளில் என் நினைவும் அண்ணா அவர்களை சுற்றியே அலைபாய்கிறது. நினைவுகள் ஒன்றா இரண்டா, எதை சொல்லி பதிவிடுவது? அண்ணாவின் மனித நேயத்தின் மாண்புடைய செயல், நாட்டுப்பற்றில் நான் குறைந்தவன் இல்லை என்று உணர்த்திய உரைக்கல் போன்ற ஒரு சிறப்பான நிகழ்வு. சென்னை மெரினா கடற்கரையில் ஓடி உழைத்த மகன் அண்ணன் உறங்குகின்றார், அண்ணா உறங்குகின்றார். அங்கே 1969இல் கண்ணீர் விட்டு கைகூப்பியவாறு கலங்கி நிற்கின்றார் ஒருவர். கண்ணீருக்கும் கலக்கத்திற்கும் காரணம் என்ன? என்னை விடுவித்தாய் நீ, நன்றி சொல்ல நான் வரும் வரை காத்திருக்காமல் இப்புவியிலிருந்து உன்னை விடுவித்து கொண்டாயே. இந்திய திருநாட்டில் எத்தனையோ தலைவர்கள் இருந்த போதும் அவரவர் நினைப்பு அவரவர்களுக்கு. உன் ஒருவனுக்குத்தான் நான் நினைவில் வந்தேன். என் நினைவு உனக்கு வரவில்லை என்றால் என் வாழ்வு போர்த்துகீசிய நாட்டின் காக்கியாஸ் கோட்டை தனிமைச் சிறையில் தண்டனை கைதியாகவே மாண்டிருப்பேன். இந்திய விடுதலைக்கு போரிட்ட நானும் இந்தியாவை பார்க்காமலே மாண்டிருப்பேன். அண்ணலே, உன்னை எண்ணித்தான் என் கண்களில் கண்ணீர் என்று மனமுருக அழுது நின்றார் மோகன் ரானடே. யார் இந்த மோகன் ரானடே? வெள்ளையர் இந்தியாவை விட்டு வெளியேறிய பல ஆண்டுகள் கழித்தும் போர்த்துகீசியர்கள் இந்திய பகுதியில் தாங்கள் ஆண்ட இடங்களை விட்டு வெளியேறவில்லை. அப்படிப்பட்ட இடங்கள் கோவா, டையூ, டாமன். அங்கிருந்து அவர்களை வெளியேற்றி இந்தியாவுடன் இணைக்க பலர் விடுதலை போராட்டத்தை துவக்கினார்கள். கைது, தடியடி, சிறை இதுதான் போராடியவர்களுக்கு கிடைத்தது. அப்படி போராடியவர்களில் ஒருவர்தான் மோகன் ரானடே. போராட்டத்தில் கைதான பலரும் இங்கே அடைக்கப்பட்ட நிலையில் தலைமையேற்ற மோகன் ரானடேயை போர்த்துகீசிய நாட்டுக்கு கொண்டு சென்று லிஸ்பனுக்கு அருகே காக்கியாஸ் கோட்டையில் தனிமை சிறையில் ஆயுள் தண்டனை கைதியாக அடைக்கப்பட்டார். கோவா, டையூ, டாமன் விடுதலை பெற்று இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது 1961இல். அதற்காக போராடிய மோகன் ரானடேவை விடுவிக்க இந்திய தலைவர்கள் எவரும் எண்ணவில்லை. இந்திய விடுதலைக்கு எதிரானது திராவிட இயக்கம் என்று ஏதோ ஒரு காரணத்திற்காகவே பெரியார் சொன்னதை இன்று வரை விடாமல் பிடித்து விமர்சித்து எவரும் விவரமில்லாதவர்களாக இருந்து வருகிறார்கள். அந்த திராவிட இயக்கத்திலிருந்து முதல்வராகி வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார் அறிஞர் அண்ணா. அப்போதுதான் 1968இல் வாட்டிகன் சென்று போப்பாண்டவர் பால் அவர்களை சந்தித்தார் அறிஞர் அண்ணா. அவரிடம் ஒரு வேண்டுகோள் வைத்தார். கோவா விடுதலை போராட்டத்திற்கு போராடி போர்ச்சுகல் நாட்டில் தனிமை சிறையில் ஆயுள் தண்டனை கைதியாக வாடிக்கொண்டிருக்கும் இந்தியாவைச் சேர்ந்த மோகன் ரானடேவை விடுதலை செய்ய போர்ச்சுகல் அரசுடன் பேச வேண்டும், அவர் விடுதலைக்கு உதவ வேண்டும் என்ற வேண்டுகோள் வைத்தார் அண்ணா.
நம்பிக்கையுடன் சென்று வாருங்கள் என்று போப் அண்ணாவிடம் உறுதி கூறினார். அண்ணாவின் வேண்டுகோளின்படி போப் தலையிட்டு மோகன் ரானடே விடுதலை செய்யப்பட்டார். அவர் விடுதலையாகி வரும்போது அண்ணா இல்லை, மறைந்து விட்டார். எத்தனையோ தலைவர்கள் இருந்தும் நம்மை மறந்துவிட்ட நிலையில் தமிழ்நாட்டின் திராவிட இயக்கத் தலைவர் தன்னை நினைவு கூர்ந்து தன் விடுதலைக்கு உதவினாரே, அவரை பார்க்க முடியவில்லை என்றாலும் அவர் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்துவோம் என்றுதான் மோகன் ரானடே அண்ணா நினைவிடம் வந்தார். அந்த நினைவு இன்று நம் மனதில். மனித நேயத்தின் மாபெரும் இமயமே, உங்களை நாங்கள் வணங்குகின்றோம். என்றும் உங்கள் புகழ் பாடுகின்றோம். என்றும் உங்கள் புகழ் எங்கள் இதயத்தில் நிலைத்திருக்கும். வாழ்க அண்ணா நாமம்.